வணக்கம் நேயர்களே, இந்த ஒரு காணொளி பதிவில் மிக மிக முக்கியமான செய்தி ஒன்றைத்தான் பார்க்க போகிறோம். சென்னை வியாசர்பாடியில் பார்த்தீங்கன்னா முல்லை நகர் பகுதியில் ஏற்பட்ட தீ விபத்தை பற்றி நீங்கள் நியூஸில் பார்த்துருப்பீங்க. பல்வேறு விதமாக நியூஸ்லாம் போட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க இல்லையா? அது குடிசைகள்லாம் ரொம்ப தீக்கிரையாகிருச்சு. அந்த நியூஸ்லாம் கேள்விப்பட்டதை நம்முடைய சேனல்லே அடிக்கடி உங்கள்கிட்ட சொன்னது தான். இப்போ என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி குடிசைகளை இழந்து அங்கே பாதிக்கப்பட்டிருப்பாங்க பார்த்தீங்கன்னா நிறையா பேர். அப்படி பாதிக்கப்பட்ட மக்கள், அப்புறப்படுத்தப்பட்ட மக்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, பாதிக்கப்பட்டவங்களுக்காக நம்ம தொண்டு செய்யணும்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழக தோழர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு மனிதநேய அடிப்படையில் ட்ரெஸ்ஸு, போர்வை, படுக்கிறதுக்கு பாய், இந்த மாதிரி ஒரு அத்தியாவசியமான பொருட்கள், அப்புறம் சாப்பாடு, இந்த மாதிரிலாம் கொடுக்க போயிருக்காங்க. என்ன நினச்சாங்க தெரியல. இதை பார்த்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா தவெக நிர்வாகிகளும் தடுத்து நிப்பாட்டினதும் மட்டும் இல்லாமல் அங்கேருந்து நீங்கள் முதல்ல வெளியில் போங்க, இங்கே இருக்கவே கூடாது, நீ காலை வச்சா காலை வெட்டி போட்டுருவேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி ரொம்ப ரூடாக பேசியிருந்திருக்காங்களாம். இப்படி போலீஸ் டிபார்ட்மெண்ட் வரம்பு மீறி பேசுனதையும் பார்த்தீங்கன்னா அத்து மீறி பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயற்குழு உறுப்பினர் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா கங்காவதின்னு சொல்லி அவங்க மக்களுக்கு உதவி செய்ய போயிருக்காங்க. அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, போலீஸ் டிபார்ட்மெண்ட் கொஞ்சமும் ஈவு இறக்கமே இல்லாமல் கழக மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கங்காவதியோட வயிற்றுல எட்டி உதச்சு கீழே தள்ளி விட்டுருக்காங்க. இதை தடுக்க போன கழக மகளிர் அணியை சேர்ந்த தமிழ்ச்செல்வியும் என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, தடுக்க போனதுக்கு அவங்களோட ட்ரெஸ்ஸையும் பார்த்தீங்கன்னா பிடிச்சி உருவி விட்டுருக்காங்க. பிடிச்சி உருவி விட்டு பிடிச்சி இழுத்து தள்ளி ரொம்ப காயமடைஞ்சிருக்காங்க கழக உறுப்பினர்கள்லாம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாலின் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட்டுக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, பாதிக்கப்பட்டவங்களும் நாங்கள் நிற்கதியாக நிற்கிறாங்க, எல்லாத்தையும் இழந்துட்டாங்க, உடமை, உயிர், பால், இந்த மாதிரிலாம் இழந்து நிற்கிறவங்களும் நாங்கள் உதவக்கூடாதா? இது உதவுனதுக்கு என்ன தப்பு இருக்குது? இதுக்காக நாங்கள் உதவு, இதுக்கு நாங்கள் போனதுக்கு ஏன் தடுத்து நிப்பாட்டினீங்க? இதுக்கே எங்களை அடித்து போட்டு இது பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி செய்வது தெரியாது ரொம்ப போட்டு இது பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா தவெக பெண் நிர்வாகிகளை பார்த்தீங்கன்னா போலீஸ்காரவங்க பூட்ஸ் காலால் வயிற்றுல எட்டி உதச்சிருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா கன்சீவாக வேறு இருந்திருக்காங்க. அவங்களாம் அந்த உதையை தாங்க முடியாமல் உள்ள இருக்கக்கூடிய பிள்ளை அதெல்லாம் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. எந்த ஒரு இதுவுமே நினச்சி பார்க்காம பூட்ஸ் காலால் எட்டி உதச்சிருக்காங்க. ட்ரெஸ்ஸை பிடிச்சி உருவி கீழே தள்ளி விட்டு அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அந்த காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா வெளியாகிருக்கு. இது வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி கொந்தளிச்சிருக்காரு தற்போதைய அந்த கட்சியின் அவர் தான் அந்த கட்சியோட நம்முடைய தளபதி அவர்கள். அராஜக ஆட்சி தான் எங்களுக்கு தேவையா? ரொம்ப மக்கள் இழிவாக நடத்துறீங்க, எங்களையும் இப்படி இழிவாக நடத்த ஆரம்பிச்சிட்டீங்க. இதுதான் பாசிச ஆட்சியின் சாட்சி இதுதான் தேவையா அப்படின்ற மாதிரி ரொம்ப பேசியிருக்காரு விஜய் அவர்கள். அவங்க பேசுன என்னங்க தப்பு, யாருனால தாங்கிக்கிற முடியும்? என்ன கேட்டிருக்காருன்னா, அதிகார திமிர் பிடிச்சி நீங்கள் ஏன் இப்படி அலைகிறீங்க அந்த மாதிரிலாம் பேசியிருக்காங்க. ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா ட்விட்டருமே போட்டிருக்காங்க. இந்த காட்டு மிராண்டித்தனமான அராஜக போக்கை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறேன். அராஜக செயலில் ஈடுபட்டு தவறிழைத்த அந்த காவலர்கள் மீது நீங்கள் ஆக்ஷன் எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி ட்வீட்டும் போட்டிருக்காரு விஜய் அவர்கள். அராஜகத்தை கட்ட விழுத்து விட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு ட்விட்டரில். ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் பரவலாக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை பற்றி மேற்கொண்டு நான் அப்டேட்லாம் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கிறதுக்கு தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்து நீங்கள் இருந்தால் தான் உங்க நீங்களும் அதை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்தி ஆல் அப்படின்றத கொடுத்து வச்சுக்கோங்க.